உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத சூழல் அங்கே இருந்தது. அப்போ நாங்கள் இப்போ உண்மையிலேயே நாங்கள் புலம்பெயர வேண்டிய தேவை இருக்கையில் நான் ஒரு காவல்துறையிலே ஒரு அதிகாரியாக பணியாற்றினேன். இவர் வந்து ஒரு பயிற்றப்பட்ட ஆசிரியையாக பணியாற்றினார். என்னுடைய பொருளாதார ரீதியாக எந்த விதமான பிரச்சனையும் எங்களுக்கு இருக்கவில்லை. ஆனால் உயிர் ஆபத்து இருந்தது. அதனால தான் நாங்கள் புலம்பெயர்ந்து போனோம். ஆனால் அதற்கு முதல் எங்களுடைய ஊரிலே நாங்கள் வாழ்ந்த காலப்பகுதிகளிலே பதினைந்து வயதிலே இருந்தே இந்த கலை, கலாச்சாரம், பண்பாடு, விழாக்கள், ஆலய வழிபாடுகள், இந்த கூட்டு பிரார்த்தனை என்று அதில் அப்படியே பயிற்சி விக்கப்பட்டு தான் நாங்கள் போயிருக்கின்றோம். புலம்பெயர்ந்து போகின்ற பொழுது எனக்கு இருபத்தேழு வயசு, இவருக்கு இருபத்தி நாலு வயசு. அப்போ நாங்கள் அந்த அந்த காலகட்டத்திலே நாங்கள் சிந்தித்தோம். இளைஞர்களாக இருந்தாலும் எங்களுடைய அடுத்த சந்ததி ஒன்று வரத்தானே போகிறது, அவர்களை தமிழர்களாக வாழ வைக்க வேண்டும் என்ற அந்த அவா அவையிலே நாங்கள் அந்த வயதிலேயே நாங்கள் திட்டம் போட்டு பாடசாலைகளை அமைத்தோம், பள்ளிக்கூடங்கள், அதாவது கோவில்களை அமைத்தோம். ஏன்னா கோவில்களை அமைப்பதற்கான காரணம் என்னவென்றால் மதமாற்றம். இந்த புலம்பெயர்ந்து போகிற எல்லா நாடுகளும் கிறிஸ்தவ நாடுகள், அதை விரும்பியவர்கள் போகலாம், அது பிரச்சனையில் வேணுமென்றே மதம் மாற்றப்பட்டவர்கள் இருக்கிறார்கள் பலர். அதற்காக கோயில்களை உருவாக்கி இன்று ஐம்பத்தி எட்டு ஆலயங்கள் இருக்கின்றன ஜெர்மனியிலே. அதிலே ஒரு ஐந்து ஆறு ஆலயங்கள் இங்கே தமிழகத்திலே அல்லது இலங்கையிலே இருப்பது போல ஆன்மீக முறைப்படி அங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது. பிரபலியமானது ஹம் காமாட்சி அம்பாள் ஆலயம். தேர் திருவிழாவுக்கு மட்டும் இருபதாயிரம் பேர் வருவாங்க. ஐரோப்பாவிலிருந்து, இந்தியா இந்தியாவிலிருந்து எல்லா நாடுகளிலிருந்து வருவாங்க. அது எங்களுக்கு அந்த மத மாற்றத்தை தடுத்து நிறுத்தியது. அதற்கு அப்புறம் நாங்கள் வந்து பிள்ளைகள் அப்புறம் பிறந்து வளர்ந்து கொண்டு வர வருகின்றார்கள். அவர்களுக்கு அவர்களை தமிழர்களாக வாழ வைக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் பாடசாலைகளை உருவாக்கினோம். அதாவது உங்களுக்கு தெரியும், புலம்பெயர்ந்து போகின்ற பொழுது எல்லோருமே வருவார்கள், ஆசிரியர்கள் வருவார்கள், சங்கீத ஆசிரியர், வீணை, வயலின், அதே போல் எல்லா பாடங்கள் படிப்பித்தவர்கள், பல்கலைக்கழகங்களில் இருந்தவர்கள் எல்லாருமே புலம்பெயர்ந்தவர்கள் தானே. அவர்களை தேடி பிடித்து அங்கே நூற்றி முப்பது பாடசாலைகள் இருக்கின்றன, தமிழ் பாடசாலை. ஒரு அமைப்பின் கீழும் இருக்கிறது. அது தமிழ் ஆலயங்கள் என்று சொல்லப்படுகின்ற ஒரு பெரிய அமைப்பின் கீழே இருக்கிறது. அதே போல் தனிப்பட்ட நாங்களெல்லாம் தனிப்பட்ட பாடசாலைகளை உருவாக்கி இதுவரைக்கும் பன்னிரெண்டாயிரம் மாணவர்கள் படித்து கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது ஆறாயிரம் ஆசிரியர்கள் படிப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எந்த விதமான கொடுப்பனவும் இல்லாமல் அவர் தங்களுடைய பணியாக செய்கின்றார்கள். ஏனென்றால் ஒரு மனிதன் பிறந்து வாழ்வதற்கு இடையிலே உள்ள அந்த கருவறைக்கும் கல்லறைக்கும் இடையே உள்ள அந்த தூரத்தை ஒரு முறைதான் சந்திக்கப் போகின்றோம். எனவே எங்களாலான பணிகளை செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய பேராவலாக இருக்கிறது இல்லையா? அங்கே எங்களைப் போல லட்சக்கணக்கானவர்கள் செய்கிறார்கள், அன்றில்லை. அதே போல் ஜெர்மனியிலே இப்போ நாங்கள் அருணோதய பாடசாலை, தமிழ் பாடசாலை தான் அங்கே தலைமை ஆசிரியராக இருக்கின்றார். அதே போல் இந்த கலைகளிலே வெற்றி எங்களுக்கு, நாங்கள் அந்த இருபத்தேழு வயதிலே நாங்கள் திட்டம் போட்டு இது எல்லாத்தையும் கொண்டு வந்ததுனால எங்களுக்கு வெற்றி என்னென்றால், கலைத்துறையை பார்த்தீர்களானால் இந்த தமிழகத்தோடு சமனாக பேசப்படும் அளவுக்கு எங்களுடைய பிள்ளைகள் கிட்டத்தட்ட ஒரு அறுபது பேர் நாங்கள் கலைமாணிகளாக உருவாக்கியிருக்கோம். மிக மிகப்பெரிய இங்கெல்லாம் மார்கழி உற்சவத்திலே கூட வந்து வாசித்திருக்கிறார். இன்னும் கே கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். எனவே முந்தைய நாங்கள் ஒரு இசை கச்சேரி என்று சொன்னால் தமிழகத்திலேருந்து தான் எல்லாரையும் கூப்பிடுவோம். பாடகர், பக்கவாத்தியம், மிருதங்கம், வீணை, வயலெல்லாம் கூப்பிடுவோம் இல்லை. ஆனால் இப்பொழுது எங்களுடைய முயற்சியினால் அங்கேயே எல்லாரையும் உருவாக்கி என்னுடைய நான்கு பிள்ளைகளுமே டிப்ளோமா இருக்கிறார்கள். பல பேருக்கு அந்த கிளிப் அனுப்பியிருப்பேன். எங்கள் மகளுடைய வயலின் அரங்கேற்றம் பார்த்திருப்பீர்கள். அது என்னவென்றால் ஒரு இனத்தினுடைய அடையாளம் மொழி, அடுத்தது கலை, கலாச்சாரம், பண்பாடு என்பது ஒரு முள மொழி, ஒரு இனத்தினுடைய அடையாளம். இவற்றை நாங்கள் தொலைத்து விட்டால் தமிழர்கள் என்று வா வாழ்ந்து பிரயோசனம் இல்லை, வாழவும் முடியாது. ஒரு காலத்தில் எல்லாம் அழிந்துவிடும். இந்த இலங்கையில் நடக்கிறதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். இப்பொழுது கூடுதலாக தமிழகமும் எங்களுடைய ஈழமும் நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. அங்கே எம்பசி இருக்கிறது. எனவே அங்கே பல தொடர்புகள் இருக்கின்றன, மக்கள் வந்து போகின்றார்கள். இப்பொழுதுதான் அங்கே என்ன நடக்கிறது, என்ன நடைபெற்று என்பதை ஓரளவுக்கு அறியக்கூடியதாக இந்த மக்கள் இருக்கிறார்கள். அதே போல் இலங்கையிலே பார்த்தீர்களானால் உங்களுக்கு தெரியும், சில பேர் தமிழகத்திலே ஒரு ஒரு சொல்லாடல் இருக்கிறது என்னவென்றால், பிழைக்க போன இடத்துல தமிழீழம் கேட்க வேண்டும், தனிநாடு என்று பரவலாக ஒரு அபிப்பிராயம் இருக்குது. அது தப் அது தப்பு. நாங்கள் பிழைக்க போனவர்கள் இல்லை, பூர்வீக தமிழர்கள். எப்பொழுது ராவணன் ஆண்ட காலத்திலிருந்து விட்டும் கொட்டும் வந்தவர்கள் தான் நாங்கள். ஆனால் இந்த தோட்ட தொழிலாளர் சொல்லப்படுகின்ற மலையகத்திலே வேலை செய்கின்ற அசானி பாடுறாள் இல்லையா நாளைக்கு அசானி என்ற அந்த அவர்கள் வந்து இங்கே இருந்து கூலிகளாக, அதாவது தொழிலாளர்களாக கொண்டு செல்லப்பட்டவர்கள். அவர்கள் இருநூறாவது ஆண்டை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் மலையகத்தில். அவர்களையும் எங்களையும் திட்டம் போட்டு அரசாங்கம் தொடர்புபடுத்த விரும்பவில்லை. தமிழகத்தோடு எங்களுடைய தொடர்பெல்லாம் கருணாநிதி ஐயாவுடைய ஆட்சியின் பின்பு அல்லது எம்ஜிஆருடைய ஆட்சியின் பின்பு தான் கூடுதலாக எங்களுக்கு தொடர்பாடுகள் வந்து. அதுக்கு முதலெல்லாம் தமிழ்நாடு இருக்க அங்கே இருக்க ஒன்றுமே தெரியாது. அதே போல் அங்கே உள்ள கலைஞர்கள் இங்கே வருவதும் இங்கே உள்ள கலைஞர்கள் அங்கே வருவதும் அது மிக சிறப்பாக அது பயணித்து கொண்டிருந்தது. இதே வழியிலே நான் புலம்பெயர்ந்த இடத்துக்கு போனால் நீங்கள் ஒரு அங்கே ஜெர்மனியிலேயே சரி, Germany, France, Swiss, Denmark, Norway போன்ற நாடுகளில் உள்ள பிள்ளைகளோட நீங்கள் பேசி பார்த்தீர்களானால் நீங்கள் யாருமே நம்ப மாட்டீர்கள் இவர்கள் அங்கே பிறந்தவர்கள். அவ்வளோத்துக்கு மிக சிறப்பாக நல்ல உச்சரிப்போடு பேசுவார்கள். அந்த வகையிலே எங்களுக்கு வெற்றி. இதே வேளையிலே இன்னும் ஒன்று நான் குறிப்பிடலாம். நாங்கள் வயது குறைவாக இருந்தாலும் நாங்கள் பல சிந்தனைகளை வ வடிவமைத்து செய்திருக்கின்றோம். ஜெர்மனியிலே நாங்கள் வந்த பொழுது ஒரு பத்து